என்னுடைய வாழ்க்கை பயணம் எங்கே ஆரம்பிச்சது, எங்கே நான் போயிட்டுருக்கேன், என்ன தடங்கள் நடுவில் வருது, எந்த விஷயத்தில் நான் வந்து எந்த டைம்லலாம் என்னுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். நீங்கள் அஞ்சு ரூலை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னாவே இதில் பலன் சொல்ல முடியுமான பலன் சொல்ல முடியுன்றது தான் இன்றைக்கி ப்ரூவன் சிஸ்டமாக வந்திருக்கு. காலி கட்டத்துக்கு உண்டான பன்னெண்டு ராசி கட்டத்துக்கு உண்டான பலன், அதில் கிரகங்களே இருக்காது.
வீட்டு படிவாசலிருந்து எதையும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு வாக்கு. கரெக்டுங்களா? வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எல்லாருக்குமே தெரியும், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ மகம் ஸ்ரீ குரு சத்யநாராயணன் சார் ஒரு பாரம்பரிய Astrologer அப்படிங்கிறதுலேருந்து தான் அக்ஷய லக்ன பத்ததிக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய வித்தியாசங்கள் அப்படிங்கிறத சார் பார்த்துருக்காங்க. சார்ட்ட ஒன்று ரெண்டு கேள்விகள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நண்பர்கள் உங்களுக்காக நான் கேட்க விரும்புகிறேன் அப்படிங்கிறதுல சொல்லிக்கிறேன். இப்போ அக்ஷய லக்ன பத்ததி வகுப்பு எடுக்கிறீங்க நீங்கள். அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் நம்ம Moorthy சார் கொண்டு வந்தாங்க, எப்படி நீங்கள் அதை மக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கிறீங்க அப்படிங்கிற தகவல்.
இன்றைக்கி ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்டான ஒரு சப்ஜெக்டான பெரிய சப்ஜெக்ட். இந்த ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து நூற்றி இருபது வருஷம் போதுமா அப்படின்னா பத்தாது. அவ்வளோ விஷயம் ஆய்வு பண்ணலாமா? ஆய்வு பண்ணுவதற்கு அவ்வளோ விஷயம் தேவையா அப்படின்னா ஆய்வு பண்ணுறதுக்கு அவ்வளோ விஷயம் தேவை. ஓகேங்களா? ஆனால் என்னுடைய வாழ்க்கை பயணத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய வாழ்க்கை பயணம் எங்கே ஆரம்பிச்சது, எங்கே நான் போயிட்டுருக்கேன், என்ன தடங்கள் நடுவில் வருது, எந்த விஷயத்தில் நான் வந்து எந்த டைம்லலாம் என்னுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ திருமணம் ஆகும், ஓகே, எப்போ வந்து என்னுடைய செல்வ வளம் பெருகும், என்னுடைய பசங்க எப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே பேசிக்காக ஒருத்தருக்கு தெரியணும் அப்படின்னா இவ்வளோ Astrology ரூல்ஸ் தேவையா அப்படின்னா அது இல்லை அப்படின்ற விஷயம்தான் முக்கியமான விஷயம். இவ்வளோ விஷயங்கள் தேவையில்லை. ஏன்னா ஒரு ரோட் மேப் போயிட்டே இருக்கும் அப்படின்னா இங்கேருந்து கல்கட்டா ரோட்டில் போகிறேன், ஸ்ட்ரெயிட்டாக வண்டி எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் ரூட் மேப் தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக அணுக முடியுமா அப்படின்னா ஈஸியாக அணுகக்கூடிய மெத்தடு தான் Astrology, ALP Astrology அப்படின்னு ஒரு மெத்தடு தான் Podhuvudaimoorthy சார் வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இதில் ரெண்டு விஷயங்கள் நம்ம சொல்லணும். நம்ம எந்த விதத்துலேயும் வந்து பாரம்பரியத்தை வந்து குறைத்து சொல்லவில்லை அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்குது. அவங்க பல வருஷங்கள் கற்றுட்ருப்பாங்க, அதை அது ஈஸியாக சொல்லி கொடுப்பாங்களான்னா சொல்லி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்கே இருக்குது. அதில் சிம்பிளஸ்ட் மெத்தட், நான் வந்து எப்படி இதை கற்றுக்கிறது, எந்த முறையில் நான் இதை வந்து அணுகுனா எனக்கு பலன் வரும். ஏன்னா அல்டிமேட்டாக நான் வந்து லக்னம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கிளாஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் போகும். எனக்கு என்ன தசாபுக்தியிலே எனக்கு நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அது ஒன்றாம் பாதமா, ரெண்டாம் பாதமா, மூணாம் பாதமா, நாலாம் பாதமா, இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கணக்கு போடணும். அட்சய லக்ன பத்ததின்றது வந்து நம்ம சொஃபஸ்டிகேட்டட் காரில் போகிற மாதிரி ஒரு மெத்தடாலஜி அப்படின்ற விஷயம் இருக்கா? இருக்குது. அதுக்கு சிம்பிளஸ்ட்டாக நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் என்ன நிகழ்வு உங்களுக்கு போயிட்டுருக்கு, எது சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் அணுகுறீங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இந்த காலகட்டத்தில் தொழில் பண்ணலாமா வேண்டாமா, எல்லாமே வந்து ஈஸியாக கற்றுக்கிற மெத்தடு தான் ALP ASTROLOGY.
இப்போ இந்த ALP படிக்கணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி நான் எதாட்டி இந்த பேசிக் அப்படிங்கிறது தெரிந்துட்டு வரணுமா அப்படிங்கிற நிறைய நண்பர்கள் கேள்வி. நான் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு என்ன பதில் சார்?
உங்களுக்கு ALP நீங்கள் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன நோக்கத்தோடு வரணும்னா பிளெயின் ஸ்லேட்டாக வரணும். நாங்கள் உங்களுக்கு பிள்ளையார் சுழி போடுறதுலேருந்து ஏபிசிடியிலிருந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ற விஷயம்தான் முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து நீங்கள் நிறைய ஆயிரம் ரூல் படிக்கணுமா? தேவையில்லை. ஒன்று டு பன்னெண்டு தெரியுமா உங்களுக்கு? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தெரியுமா? ராசி கட்டங்கள், அதிபதிகள், இது தெரிஞ்சால் போதும். இந்த மாதிரி விஷயத்த சின்ன சின்ன விஷயத்த மனப்பாடம் பண்ணாவே போதும். இப்படி வந்து நீங்கள் அதை படிக்கணுன்ற விஷயத்தை கூட நம்ம சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு மொத்தமே ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே அஞ்சு ரூல் தான். நீங்கள் அஞ்சு ரூலை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னாவே இதில் பலன் சொல்ல முடியுமான பலன் சொல்ல முடியுன்றது தான் இன்றைக்கி ப்ரூவன் சிஸ்டமாக வந்திருக்கு. இதில் ஒரே ஜாதகத்தை போட்டு நாங்கள் பலன் சொல்கிறோமா அப்படின்னா இல்லை. இப்போ இரநூறு பேர் வகுப்பில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா எல்லாருமே அஞ்சு ஜாதகம் எடுத்துகிட்டு வருவாங்க. பதினஞ்சு நாள் இருபது நாள் இந்த வகுப்பு போகும். இந்த வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் அஞ்சு ஜாதகம் எடுத்துகிட்டு வந்தால் கூட எல்லா ஜாதகத்துக்கும் உண்டான பலனை யார் வராங்களோ, ஸ்டூடெண்ட்டாக யார் வராங்களோ அவங்களே பலன் சொல்ல அளவுக்கு நம்ம க்ரியேட் பண்ணி கொடுக்குறோன்ற விஷயம்தான் இன்றைக்கி முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா அந்த லக்னத்தை மட்டுமே நகர்த்தி நம்ம தான் நகர்த்துறோம். நம்ம வயசு நகர்த்துது, என்னுடைய ரோட் மேப் அங்கே ஆரம்பிக்குது, லக்னத்தில் ஜென்ம லக்னத்தில் ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வயசு வளர வளர வளருது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ALP லக்னம்னு சொல்கிறோம் நாங்கள். அந்த கணக்கு முறைகள் இங்கே பலன் சொல்கிறதுக்கு உதவுதா அப்படின்னா அதுக்கு ப்ரூஃபே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
அந்த வகுப்புக்கு வரும்போது நிறைய பார்த்துருப்போம் நம்ம, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு பேசிக் கூட தெரியாது, நாங்கள் படிச்சிருவோமான்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு ALP ASTROLOGER அப்படிங்கிறத பதிவு பண்ணி அவங்க இருக்கக்கூடிய ஊர்களில் அவங்களுடைய வருமானத்தை இதன் மூலமாக சம்ப இருக்குதா அப்படின்னா நிறைய கொடுக்கறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கு நம்ம படித்த மாணவர்களுடைய ரிவ்யூ கொஞ்சம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இதை பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தான், சார் சொல்கிற மாதிரி தான், ஆதாரம் வந்து எங்கள் கையில் அங்கேயே உங்களுக்கு தெளிவாக காட்டுகிறோம். இன்னொரு நண்பர் ஒருத்தங்க கேட்டாங்க சார், அதாவது இதை எந்த வயசுலேருந்து கற்றுக்கலாம், யாரெல்லாம் இதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதற்கும் நண்பர்களுக்கு ஒரு பதில்.
யாரெல்லாம் வந்து பேசிக்காக படிக்க தெரியும், அப்படின்றவங்களே இதை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். அவங்க நான் டென்த்து படி இல்லை எழுத்து கூட்டி நான் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை கற்றுக்கலாமா? கற்றுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து காமிக்கும். அப்போது பிரபஞ்சம் நீங்கள் என்ன சர்ச் பண்ணுறீங்களோ அதை வந்து உங்கள் முன்னாடி இட்டு வந்து நிறுத்தும். நீங்கள் என்ன இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம். அதனால தான் நீங்கள் பிளெயின் ஸ்லேட்டாக வாங்க. நீங்கள் எதுவுமே தெரிய வேண்டும்ன்ற அவசியமே கிடையாது. பிளெயின் ஸ்லேட்டாக உள்ளே வாங்க. நீங்கள் இங்கே வந்து நாங்கள் எல்லாமே கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம்.
இந்த ஜோதிட வகுப்பு எப்போதுமே படித்த எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஒரு நாள் வகுப்பை ஒரு இத்தனை மணி நேரம் வகுப்பு நடத்தணும்னா அதோட ரிவிஷன் அப்படிங்கிறது அடுத்தது போகும். நீங்கள் போய் ஹோம்ஒர்க் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. அன்றைய வகுப்புங்கிறது அன்னைக்கு தெளிவுபடுத்திட்டு தான் உங்களை வந்து இந்த கிளாஸ் விட்டே நீங்கள் வெளியேறுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை. அது இந்த வகுப்பில் நடக்குதானா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பில் நடக்கிறது. நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஒரு கிளாஸில் எத்தனை ஜாதகம் சார் நம்ம பதிவு பண்ணுவோம்?
சாதாரணமாகவே ஒரு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது டு எழுபது ஜாதகங்கள் பதிவு பண்ணுறோம். ஏன்னா ரூல்ஸ் மட்டுமே, ஒரு ரூல்ஸ் போடுறோம் அப்படின்னா அந்த ரூல்ஸ் வந்து எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளை ஆகுதான்னு ஒரு முறை எல்லாத்தையுமே செக் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ ஜாதகங்கள் ஒருத்தர் பார்க்குறாங்க, ஒரு கிளாஸில் இவ்வளோ ஜாதகங்கள் ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் டெவலப் ஆகும். ஆதிபத்தியங்கள் அப்படின்னு ஒரு வகுப்பு இருக்குது. காலி கட்டத்துக்கு உண்டான பன்னெண்டு ராசி கட்டத்துக்கு உண்டான பலன், அதில் கிரகங்களே இருக்காது, வெறும் காலி கட்டத்துக்கு என்ன பலன் அப்படின்ற ஒரு விஷயந்தான் பார்ப்போம். இதில் ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது அப்படின்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து அந்த கான்ஃபிடென்ட் வந்து அவங்கள டிரைவ் பண்ணும் அப்படின்ற விஷயம் முக்கியமான விஷயமா இருக்கும்.
இந்த ஆதிபத்திய பலன்கள் எடுக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு என்னுடைய லக்னம் என்னது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அப்படின்னா இந்த ஆதிபத்தியத்தை வச்சே பலன் சொல்லக்கூடிய நண்பர்கள் அப்படிங்கிறது சார் சொல்கிற மாதிரி நாலாவது நாள் வகுப்பில் சார் சொல்லி கொடுத்துருவாங்க. வேறு யாரும் கிடையாது. அந்த வகுப்பு எடுக்கிறது சார் தான். அந்த கிளாஸ் முடியும் போது சார் இந்த மாதிரி இருந்தது, நீங்கள் சொன்னது உண்மைதான் சார், எனக்கு அந்த லக்னம் இப்படி, எனக்கு இந்த பலன்கள் எல்லாம் இருக்குது, என்னுடைய சகோதர உறவுல பிரச்சனை, இளைய சகோதரன் பிரச்சனை, கம்யூனிகேஷனில் பிரச்சனை, பிஸ்னஸ் போகலை, இது நண்பர்கள் கொடுக்கக்கூடிய தகவல். ஏன் இவ்வளோ நேரம் இதை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் சார் நமக்கு நண்பர்களுக்கு சொல்லணும். ஏன் இப்போ இதை பற்றி நம்ம பேசின்னு இருக்கோம்?
ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு கேமரா இருக்குது அப்படின்னா கேமராவுக்கு ஒரு மேனுவல் இருக்கா? மேனுவல் இருக்குது. இப்போ ஏசி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏசிக்கு மேனுவல் இருக்குது. எல்லாத்துக்குமே மேனுவல் இருக்குது. ஆனால் மேனுவல் இல்லாத ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் தான். இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மேனுவல் இருக்கா அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எந்த பயணத்தில் இருக்கிறது, உங்களுக்கு குறிக்கோள் என்னவானா இருக்கலாம். நான் வந்து பெரிய ரிச் ஆகணும், ஆனால் ரிச் ஆவோமா, மில்லியனர் ஆகுமா, வீடு கட்டுவோமா, திருமணம் ஆகுமா, எந்த பக்கத்துலேருந்து வரன் வரும், யார் அந்த வரனை அமைத்து கொடுப்பார்கள், கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி எனக்கு செட் ஆகுமா அப்படின்ற நிகழ்வு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேனுவல், உங்களுடைய date of birth, time of birth, place of birth. Akshaya Lagna பத்ததியில் ஒரு சி ஆப் இருக்குது. இப்போ கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அட்சய லக்ன பத்ததி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP சாஃப்ட்வேர் அப்படின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் காமிக்கும். உங்களுடைய ALP லக்னம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ALP லக்னத்துக்கு என்ன பலன் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வகுப்பில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயம் இருக்கா இருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த ALP வகுப்பை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வாழ்க்கையில் தெரிஞ்சிருக்கக்கூடியது. ஏன்னா அன்னைக்கு வந்து எல்லாருமே கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே நான் ஒருத்தங்க எனக்கு ஒருத்தங்க அப்படிங்கிற மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு ஒரு செயல் செய்யும்போது குடும்பங்களில் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை இதை செய்யக்கூடாது, அஷ்டமி நவமி ஆகாது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஒரு தங்கம் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, இந்த இடத்துல தான் இதை செய்யணும். அதே மாதிரி ஒரு வீட்டை விட்டு வெளியில போகும்போது சில நிமித்தங்களை வச்சு அவங்க சில செயல்களை சொல்லுவாங்கன்னா செய்வாங்க. அது மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல், உதாரணமாக சொல்ல போனீங்கன்னா வீட்டு படிவாசல்ல இருந்து எதையும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு வாக்கு, கரெக்டுங்களா? அதற்கு ஒரு காரணம் இருக்குதானா? கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். என்ன பண்றாங்களோ உங்க முன்னோர்கள், உங்க பெரியவங்க, உங்க அம்மா அப்பா, உங்க தாத்தா பாட்டி எதை பண்றாங்களோ அதை தான் ஃபாலோ பண்றீங்க. அவங்க ஒரு குடும்பத்துல ஒரு ஜோதிடர் இல்லைன்னா குடும்பத்துல ஒரு மூத்த தலைமகன் அவங்க ஜோதிடராக இருப்பாங்க. எந்த செயலும் அவங்கள்ட்ட கேட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை நிறைய நண்பர்களுக்கு. கரெக்டாக தான் நமக்கு வழிகாட்டுவாங்க. எப்படி கரெக்டாக தான் நமக்கு வழிகாட்டுவாங்க. அந்த தேடுதல் தான் அன்னைக்கு அந்த ஒரு தெளிவு அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு அப்படி இருக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதற்காகத்தான் மிக எளிமையான ஜோதிடம் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை படிங்க அப்படிங்கிறத நண்பர்களுக்கு இங்க சொல்ல வரோம்.
இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் வந்து ஃப்ரீயாக தருவோம். அந்த அறுபத்தி நாலு வீடியோவை நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன நீங்கள் ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதை பார்த்துட்டு இந்த வகுப்பில் இணைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் ஒரு ஜோதிடராகலாம். உங்களுடைய வாழ்க்கை எங்கு பயணிக்கிறது, எதை நோக்கி பயணிக்கிறது, நான் பிறந்த ரகசியம் என்ன, இந்த பத்து வருஷம் நான் எப்படி இயங்குவேன், என்னுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன அப்படின்ற விஷயத்தை இங்கே வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்த முக்கியமான விஷயமா பதிவு பண்ணலாம். வாங்க, உங்களுக்கு உண்மையிலே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜோதிடம் படிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.